ஆன்மீக அன்புறவுகளை, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மூலிகை கருந்துளசி. எப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு மரம் மாதிரி இருக்குது பாருங்கள். அதீதமான சக்தி கொண்டது, நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு மூலிகை. மகாலட்சுமியினுடைய அம்சம் கொண்ட ஒரு மூலிகை. கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து அடி உயரம் கூட இது வளரக்கூடிய தன்மையுடையது. நீண்ட நாள் உடல் பாதிப்பில், உடல் நோயால் மருத்துவரால் கைவிடப்பட்ட எந்தவித நோயாக இருந்தாலும் கூட பசும்பாலிலே இந்த கருந்துளசி இலைகளை ஒன்றிரண்டு போட்டு காய்ச்சி குடித்தால் உடனடியாக நோய் எதிர்ப்பு சக்தி அதீதமான முறையில் உயரும். சளி தொல்லையிலிருந்து விடுதலை பெற முடியும். மற்றும் விஷக்கடி, வண்டுக்கடி, தோல் நோய்கள் இவைகளுக்கும் இம்மூலிகை பயன்படுத்தப்படுகிறது. மகாலட்சுமியினுடைய அம்சமாய் கருதப்படுகிறது. தன விஷய, பண விஷய மை செய்முறைக்கும் இந்த மூலிகை பயன்படுத்தப்படுகிறது. இதை வீட்டில் வளர்ப்பதால் எவ்வித தங்கு தடையுமின்றி பில்லி சுனி மேவல் மாந்திரிக கட்டுக்களை உடைத்தெறிந்து அங்கு தெய்வ தேவதைகளை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய தன்மை உடையது. ஆக இப்பேற்பட்ட இந்த கருந்துளசியை பற்றி மயானக்காளி மந்திராலயம் மற்றும் பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை சார்பாகவும் தர்மயுத்தம் சேனல் மூலம் உங்களுக்கு பதிவிடுகிறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களுக்கு இந்த பதிவு வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சிஷ்யமார்களும் தங்களுடைய தேவைகள், அசகர்ம பிரயோகனுடைய சூட்சுமங்கள், தெய்வ தேவாதைகளை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய தெளிவான விஷயங்களை எல்லாம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள எம்மை தொடர்பு கொள்ளவும். இந்த கருந்துளசியினுடைய சக்தி வாய்ந்த பிரயோகமாக இதுவரை கலக்கப்பட்டுள்ள தனவிஷயமை தேவைப்படுவோர் எம்மை தொடர்பு கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்தத்திலே சொல்லக்கூடிய ரகசிய மந்திரம் மூலயமாக உலக ராஜ விஷயமும் மிருகராசி ஜீவராசிகள் பதவி புகழ் பேர் புகழ் உச்சத்தில் அடைய கோட்டீஸ்வர யோகம் கிடைக்க உங்களுக்கு ரகசியங்கள் வழங்கப்படும். ஆகவே நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடு பயணியுங்கள். அனைத்து விதமான மூலிகைகளை பற்றியும் எந்திர மந்திரங்கள் தேவதைகளை பற்றியும் ரகசியங்களை எல்லாம் உங்களுக்கு அறிவிக்க இருக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.